Hey guys, welcome back to Crazy Killer channel. இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக வந்து இந்த பைசான் ஸ்கின்னுக்கு தான் நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். அந்த நம்ம சேனலை புதுசாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ்.
நம்ம வந்து
எல்லா வீடியோவும் டெய்லியும் ரெடீம் கோட் கொடுத்துட்ருக்கோம். எப்படின்னா, நீங்கள் வீடியோ கீழே ஜஸ்ட் கமெண்ட் பண்ணால் போதும், உங்கள் யூஐடி மட்டும். இன்ஸ்டாலையும் யூடியூப்லையும் மாற்றி மாற்றி ரெடீம் கோட் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒருத்தருக்கு ரெடீம் கோட் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ வந்து நான் கடைசியில் ஆட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் தெரியும். நம்ம எல்லாருக்கும் ஃப்ரீயாக ரெடீம் கோட் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும், இல்லை ஃபாலோ பண்ணணும் அவசியம் இல்லை. உங்களோட ஃப்ரீ ஃபயர் யூஐடி மட்டும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து அதில் ரேண்டமாக ஒருத்தருக்கு நான் அதில் இன்வைட் கொடுத்து அவங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லிட்டு ஒரு என்னால் முடிஞ்சது முப்பது ரூபா ரெடீம் கோட் இப்போதைக்கு. அதுக்கப்புறம் போக போக வீக்லி மந்த்லி மாற்றிக்கலாம். இப்போதைக்கு முப்பது ரூபா ரெடீம் கோட் நான் தந்துட்டுருக்கேன். உங்களுக்கு யாராவது வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
கைஸ்
இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறு டைமண்ட் இருக்குது. இந்த டைமண்ட் வச்சு தான் நம்ம பைசான் ஸ்கின்னுக்கு ஸ்பின் பண்ணி எடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சாச்சு. இதை ஒன்று ஒன்றா கொடுத்தோம்னா இப்போ பரவாயில்ல, டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சா நம்ம டக்கு டக்கு டக்குன்னு மொத்தம் ஸ்பின் அடிச்சிருவோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரு முப்பத்தொரு டோக்கன் இருக்குது. டைமண்டும் கம்மியாகிட்டே வருது. அப்படியே ஒன்று ஒன்றா ஸ்பின் பண்ணாமல் அப்படியே அஞ்சு அஞ்சாக ஸ்பின் பண்ணிவிடும். திரும்பியும் ஒன்று ஒன்று ரெண்டு தான் கொடுக்குறான். எனக்கு தெரிஞ்சு அவசியம் கொடுக்க மாட்டான். வீக்லி தான் மந்த்லி போகணும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ண போகிறான்னு தெரியல, பார்ப்போம் என்ன பண்ண நினச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வந்து இந்த எம் ஃபைவ் நைனா எம் ஆ எம் ஃபைவ் நைன்ட்டி இந்த கன்னும் எடுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில் எடுக்கலாமா வேணாம்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் போடலாம், எடுக்கிற வீடியோ. இந்த கன் எம் எம் ஃபைவ் நைன்ட்டி நான் அவ்வளோ எடுத்து யூஸ் பண்ண மாட்டேன், பைசான் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து இப்போதைக்கு இந்த வீடியோ வந்து பைசான் ஸ்கின் எடுக்கிறது தான் பிளானு. இப்போ வந்து பரவாயில்ல, டோக்கன் வந்து டக்கு டக்குன்னு கொடுத்தா நம்ம அப்படியே டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சோம். நம்மக்கிட்ட ஒரு எட்நூறு டைமண்ட் கிட்ட வந்துடுச்சு. ஆயிரத்தி எழுநூறு டைமண்ட் வந்து எட்நூறு டைமண்ட் கிட்ட போயிடுச்சு. ஒரு ஆயிரம் டைமண்ட் கிட்ட போயிடுச்சு. இப்போ ஒரு எழுநூறு டைமண்ட் தான் இருக்குது. எவ்வளோ கொடுக்க போகிறான்னு தெரியல. இப்போதைக்கு ஒரு எழுபத்தஞ்சு டோக்கன் தான் வந்திருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு கண்ணை மூடி ஸ்பின் பண்ணிடலாம் கைஸ். இவ்வளோ கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துருக்கான். கன் கொடுக்க மாட்டான்னு தெரியும் எனக்கு, கன் கொடுக்க மாட்டான்னு தெரியும். இந்த பேக் பேக்கே தான் கொடுத்துருப்பான். அப்படியே திரும்பியும் டக்குன்னு அப்படியே ஒரு டக் இந்த மாதிரி டக்குன்னு ஒரு ஸ்பின் அடிச்சிருவோம் இந்த ஈவெண்ட்டில் போயிட்டு. இதில் கங் ஆனால் கொடுக்க மாட்டான். நீங்களாம் பாருங்களேன், கொடுக்க மாட்டான். எனக்கு தெரியும், என்னடா பைக் அது, நாய் கவுத்து போட்ட மாதிரி இருக்குது. சரி, அந்த நான் இப்போ அப்படியே அப்படியே டக்கு டக்குன்னு ரெண்டுல மாற்றி மாற்றி ஸ்பின் அடிப்போம். இதுலேயும் கொடுக்க மாட்டான். நீங்கள் வேணா பாருங்களேன், இதுலேயும் கொடுக்க மாட்டான். நினச்சேன் பார்த்தீங்களா, லூட் பாக்ஸ் தான் கொடுப்பான். அவன் கன் ஸ்கின்னை மட்டும் தர மாட்டான், சுற்றி சுற்றி தான் தருவானே தவிர அதை தரமாட்டான். இல்லை அப்படியே பட்டு பட்டுன்னு ஸ்பின் பண்ணிச்சிரும். ஒரு முந்நூறு டைமண்ட் இருக்குது. திரும்பியும் அதே தான் கொடுத்துருக்கான் தவிர அந்த பைசன் ஸ்கின்னை தரமாட்டான். பரவாயில்ல, இருபத்தஞ்சு டோக்கன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கானே. அதே டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணிவிடும். ஓகே, டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணிடலாம். டைமண்ட் இல்லையே. ஓகே, வெயிட் பண்ணுங்க, நான் போய்ட்டு ஒரு மந்த்லி மட்டும் போட்டுகிட்டே வந்துடுறேன். மந்த்லி போட்டாச்சு. இப்போ நான் டாப்அப் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் டாப்அப் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நான் சொல்ல மாட்டேன். அது உங்கள் இஷ்டம், உங்கள் காசு. நீங்கள் டாப்அப் பண்ணுறா பண்ணுங்க, பண்ணாமலும் இருங்க, அது உங்கள் இஷ்டம். சரி, இப்போதைக்கு ஒரு ஆறு டைமண்ட் கிட்ட வந்திருக்கேன். இந்த ஆறு டைமண்ட் அப்படியே பட்டு பட்டுன்னு ஸ்பின் பண்ணிடலாம். அப்படியே எட்நூறு டைமண்ட் வந்துடுச்சு. அப்படியே அப்படியே ரெண்டு ஈவெண்ட் அப்படியே மாற்றி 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 ஸ்பின் பண்ணதில் நம்மக்கிட்ட ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டு டோக்கன் கிட்ட வந்துச்சு நம்மளுக்கு. இப்போ டக்கு டக்குன்னு ஸ்பின் ஆ போடுங்க. இதனால் ரெண்டுத்தையும் ஒரே டைமில் கொடுத்தனால இந்த ஒரே ஸ்பின்னில் நம்மளுக்கு நாற்பத்தி மூணு டோக்கன் கொடுத்துருக்காங்க கைஸ். இது ஒரு லக்குன்னே சொல்லலாம் எனக்கு தெரிஞ்சு. நாற்பத்தி மூணு டோக்கன் கொடுத்துருக்கான். ஓகே, இப்போதைக்கு ஒரு டைமண்ட் இருக்குது. இன்னும் நமக்கு ஒரு முப்பது டோக்கன் கிட்ட தேவை. அதை அப்படியே எப்படியா டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணி எடுத்துருவோம். ஏழு டைமண்ட் கன்ஃபார்மாக கொடுத்துருவான். ஆனால் கன் ஸ்கின் கொடுக்க மாட்டான். இதுலேயும் கொடுக்க மாட்டான். நீங்கள் என்ன கங்க்ராச்சுலேஷன் தான் வரும், ஆனால் கொடுக்க மாட்டான். இந்த பேக் பேக்கு அந்த ஈவெண்ட்டில் இந்த ஈவெண்ட்டில் பாருங்களேன், மேலே கீழே மேலே கீழே கூட தானே தவிர சென்டரில் கன் ஸ்கின்னை மட்டும் தரவே மாட்டான். நம்ம அது காசு கொடுத்து தான் வாங்கணும். சரி ஓகே, இன்னும் ஒரு டூ டோக்கன் தேவை, அவ்வளோதான். எப்படி எடுத்தாச்சு, ஒரு எக்ஸ்ட்ரா டோக்கனும் எடுத்தாச்சு. சரி ஓகே, இப்போ போயிட்டு நம்ம பைசான் ஸ்கின்னை கிளைம் பண்ணிக்கலாம். எப்படியோ ஃபைனலி நம்ம ஒரு பைசான் ஸ்கின்னு எடுத்தாச்சு கைஸ். இது வந்து சூப்பராக இருக்குது. நான் விளாடி பார்த்துருக்கேன், அதனால தான் சொல்கிறேன். இந்த விளாண்ட கேம் பிளே வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் சேர்த்து ஆட் பண்ணுறேன். சூப்பராக ஒரு டீம் ஸ்குவாட் வைப் பண்ணலாம் அந்த பைசான் ஸ்கின் வச்சு. நான் அவ்வளோ தரமாக அடிக்குது இந்த ஸ்கின்னு. அதனால தான் நான் சொல்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. அதனால தான் இந்த கன்னை நான் எடுத்தேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் வந்து அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள், நம்ம வந்து எம் நைன் எம் ஃபைவ் நைன்ட்டி எடுக்கலாமா வேணாமா சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா எடுக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ நான் அந்த பைசா ஸ்கின்னை வச்சு காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நம்ம கிட்ட ஒரு வாட்டி உள்ளே போகும்போது இந்த எஃபெக்டோட சவுண்டோட அது தனி மியூசிக்கோட கொடுக்குறானுங்க, நல்லா இருக்கே. அதனால தான் அந்த பைசான் ஸ்கின்னை எடுத்திருக்கேன். அப்படியே கையில் எக்யூப் பண்ணிக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பைசான் ஸ்கின்னு எனக்கு பிடிச்சிருக்கனால தான் நான் எடுத்தேனே தவிர உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். சரி, அண்ட் then இப்போ நான் அந்த ரெடியம் கோட் சொன்னேன்ல, உங்களுக்கு யார் யாரெல்லாம் ரெடியம் கோடுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் அந்த ரெடியம் கோட் வின்னர். இவர் மட்டும் தான் கமெண்ட் பண்ணார், வேறு யாரும் கமெண்ட் பண்ணல. அதனால வந்து நான் அவருக்கு வந்து இந்த ரெடியம் கோடை கொடுக்குறேன். ஃபஸ்ட்டே அவர் மெசேஜ் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து நான் அவருக்கு ரெடியம் கோட் கொடுக்குறேன் அவருக்கு. அதுக்கப்புறம் அந்த ரெடீம் கோடு நானும் சென்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், ப்ரோ ரெடீம் கோடு ஒர்க் ஆச்சுன்னா எனக்கு ஒர்க் ஆச்சுன்னு சொல்லிட்டு மட்டும் மெசேஜ் மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு மெசேஜ் போட்டேன். அவர் ஒரு அஞ்சு நிமிஷம் கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு தான் எனக்கு ரிப்ளை பண்ணார். வெளில போய் ரெடீம் கோட் போட்டு பார்த்துட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். நீங்களே வெயிட் பண்ணி பாருங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு. அவர் அந்த work bro redeem code work ஆச்சுன்னு சொல்கிறதுக்கு நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருப்பேன் நீங்களே பாருங்களேன். நான் வந்து வீடியோ வந்து ஸ்பீட் பண்ணிட்டேன், நீங்களே பாருங்கள் ஸ்பீட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸ்பீட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், அவர் வருவார் வருவாருன்னு ஆன்லைன் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு கரெக்டாக சொன்ன அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவரே வந்தாருங்க. வந்துட்டு ரெடீம் கோட் ஒர்க் ஆயிடுச்சு, ஆ ஒர்க் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டார். அதுக்கப்புறம் தான் நான் அவருக்கு பாய் சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வந்தேன். அதேமாதிரி தான் உங்களுக்கு இதேமாதிரி ரெடீம் கோடுன்னா நீங்கள் ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணால் மட்டும் போதும், நான் உங்களுக்கு கன்ஃபார்மாக ரெடீம் கோட் கொடுப்பேன் ரேண்டமாக ஒருத்தருக்கு. இது வந்து ஸ்கேம் எதுவும் கிடையாது. நான் ரெடீம் கோட் எடுத்து தான் நான் தரேன் எல்லாருக்கும் என் காசுலேருந்து. அதனால் நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் ரெடீம் கோட் கமெண்ட் பண்ணால் மட்டும் போதும், நான் வந்து உங்களுக்கு ரெடீம் கோடு உங்களுக்கு இந்த மாதிரி இன்வைட் பண்ணி மெசேஜ் பாக்ஸில் உங்களுக்கு ரெடீம் கோட் நான் சென்ட் பண்ணிவிடுவேன் கைஸ். அதுக்கப்புறம் வந்து அவரே வந்துருப்பார். அது பாருங்கள், நீங்களே பார்த்துப்பீங்க ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டார். அதுக்கப்புறம் தான் நான் ஆஃப்லைனே போனேன், அது வரைக்கும் ஆன்லைனில் தான் இருந்தேன். உங்களுக்கு ஏதாவது ரெடீம் கோட் இஷ்யூ வந்தாலும் நான் வெயிட் பண்ணிட்டு அதை கிளியர் பண்ணிட்டு தான் போவேன். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு ரெடீம் கோட் வேணும்னா ரெடீம் கோட் கமெண்ட் பண்ணாதீங்க, உங்கள் யூஐடி கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் வந்தோடனே அக்செப்ட் பண்ணி அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு நான் மெசேஜ் பாக்ஸும் இந்தமாரி ரெடீம் கோட் சென்ட் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன். அண்ட் then நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தவங்களாம் ரொம்ப thanks. And then அடுத்த வீடியோ பார்க்கலாம் கைஸ்.